அனைவருக்கும் RCCயின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் தமிழ் பாடத்திலிருந்து மிக முக்கிய வினாக்கள் இன்று நாம் பார்க்க போகிறோம். TNPSC Group 4 படிக்கிறவங்க இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பல வினாக்கள் தெரியாத வினாக்கள் இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, வாங்க வினாக்கள் பார்க்கலாம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதல் வினா, 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யார்? 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யார்? Option A Thiruvika, option B U Ve Sa, option C Pavanar, option D Maraimalai Adigal. இதற்கான சரியான பதில் நம்ம பார்த்துவோம், பாவாணர். இரண்டாவது வினா, சீன மொழி டேஸ் எழுத்து முறையில் அமைந்தது. Option A Brahmi, option B Chitra, option C வட்ட, ஆப்ஷன் டி கல்வெட்டு. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி சித்திர. மூன்றாவது வினா, இன்றைய மதுரையில் பாண்டிய மன்னர்கள் அமைத்திருந்த தமிழ்ச்சங்கம். இன்றைய மதுரையில் பாண்டிய மன்னர்கள் அமைத்திருந்த தமிழ்ச்சங்கம் டேஸ். ஆப்ஷன் ஏ முதலாம், ஆப்ஷன் பி இரண்டாம், ஆப்ஷன் சி மூன்றாம், ஆப்ஷன் டி நான்காம். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி மூன்றாம். இன்றைய மதுரையில் பாண்டிய மன்னர்கள் அமைத்திருந்த தமிழ்ச்சங்கம் மூன்றாம் தமிழ்ச்சங்கம். நாலாவது வினா, உலகிலுள்ள மொழிகளுள் இலக்கிய இலக்கண வளமுடைய மொழிகள் எத்தனை? உலகிலுள்ள மொழிகளுள் இலக்கிய இலக்கண வளமுடைய மொழிகள் எத்தனை? Option A 2000, option B 3000, option C 1000, option D 4000. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி 3000 மொழிகள். ஐந்தாவது வினா, திருத்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என யாருடைய கூற்று? திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் யாருடைய கூற்று? Option A Paruthumar Kalaignar, option B Namu Venkatasamy Nattar, option C Rabi Sethupillai, option D Devaneya Pavanar. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ பரிதிமாற் கலைஞர். ஆறாவது வினா, அகம் புறம் என்பது டேஸ். ஆப்ஷன் ஏ வாழ்வியல் இலக்கணம், ஆப்ஷன் பி இலக்கண கோட்பாடு, ஆப்ஷன் சி வாழ்வியல் நெறிமுறை, ஆப்ஷன் டி வாழ்வியல் கோட்பாடு. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ வாழ்வியல் இலக்கணம். ஏழாவது வினா, திருக்குறள் உலகிற்கு கற்றுக் கொடுப்பது டேஸ். ஆப்ஷன் ஏ இலக்கணம், ஆப்ஷன் பி இலக்கியம், ஆப்ஷன் சி வாழ்வியல் நெறிமுறை, ஆப்ஷன் டி வாழ்வியல் இலக்கணம். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி வாழ்வியல் நெறிமுறை. எட்டாவது வினா, சங்க இலக்கியங்களில் மொத்த அடிகள் எத்தனை?
Option A 25,000, option B 25,450, option C 26,100, option D 26,350. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி 26,350 அடிகள் சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் ஆகும். ஒன்பதாவது வினா, விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் தமிழ் மொழி தவிர வேறு எந்த மொழியிலும் இல்லை. இது யாருடைய கூற்று? விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் தமிழ் மொழியில் தவிர வேற எந்த மொழியிலும் இல்லை என யார் கூறினார்? Option A Max Muller, option B Camille Schwalbe, option C Caldwell, option D Emeneau. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி கமில் சுவலபில். பத்தாவது வினா, உலகிலுள்ள மொழிகளுள் தமிழே மிகவும் பண்பட்ட மொழியாகும் என யாருடைய கூற்று? யார் கூறினார்? உலகிலுள்ள மொழிகளுள் தமிழே மிகவும் பண்பட்ட மொழியாகும் என யார் கூறினார்? Option A Max Muller, option B Caldwell, option C G Pope, option D Veeramamunivar. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ மாக்ஸ் முல்லர். பதினோராவது வினா, தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குகிறது. தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என யார் கூறினார்? Option A Emeneau, option B Kellett, option C Caldwell, option D Max Muller. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி கெல்லட். இவர்தான் தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குகிறதுன்னு சொல்லியிருக்காரு. 12வது வினா, ஒன்றே குலம் என்பது தமிழின் எந்த பண்பை சேர்ந்தது? ஆப்ஷன் ஏ உயர் சிந்தனை, ஆப்ஷன் பி பொதுமை அறம், ஆப்ஷன் சி நடுநிலைமை, ஆப்ஷன் டி தனித்தன்மை. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி பொதுமை அறம். ஒன்றே குலம் என்பது தமிழ் எந்த பண்பை சேர்த்ததுன்னா பொதுமை அறம். 13வது வினா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது தமிழின் எந்த பண்பை குறிக்கிறது? ஆப்ஷன் ஏ நடுவு நிலைமை, ஆப்ஷன் பி பொதுமை அறம், ஆப்ஷன் சி உயர் சிந்தனை, ஆப்ஷன் டி மொழி கோட்பாடு. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி உயர் சிந்தனை. 14வது வினா, பிறன்மனை நோக்க பேராண்மை என்பது தமிழ் மொழியின் டஸ். பிறன்மனை நோக்க பேராண்மை என்பது தமிழ் மொழியின் டஸ். ஆப்ஷன் ஏ தனித்தன்மை, ஆப்ஷன் பி நடுவு நிலைமை, ஆப்ஷன் சி உயர்ந்த சிந்தனை, ஆப்ஷன் டி பண்பாட்டு நெறிமுறை. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி பண்பாட்டு நெறிமுறை. 15வது வினா, குமரி கண்டத்தில் பிறந்த முதல் மனிதன் பேசிய மொழி என்ன? குமரி கண்டத்தில் பிறந்த முதல் மனிதன் பேசிய மொழி என்ன? Option A Tamil, option B கிரேக்கம், option C Hebrew, option D எகிப்திய மொழி. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ தமிழ். 16வது வினா, இந்தியாவில் மொத்தம் எத்தனை மொழி குடும்பங்கள் உள்ளன? இந்தியாவில் மொத்தம் எத்தனை மொழி குடும்பங்கள் உள்ளன? Option A 4, option B 10, option C 20, option D 3. இதற்கான சரியான பதில் இந்த இது வந்து 4 மொழி குடும்பங்கள் உள்ளன. ஸோ இதை எரராக இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் 4 மொழி குடும்பங்கள் உள்ளன. அடுத்து 17வது வினா, மலையாளம் எந்த மொழி வகையை சார்ந்தது? மலையாளம் எந்த மொழி வகையை சார்ந்தது? ஆப்ஷன் ஏ தென்திராவிட மொழி, ஆப்ஷன் பி நடுதிராவிட மொழி, ஆப்ஷன் சி வடதிராவிட மொழி, ஆப்ஷன் டி ஆரியம். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ தென் திராவிட மொழி வகையை சேர்ந்தது. அடுத்து 18வது வினா, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? Option A Hiras Padriyar, option B பேராசிரியர் Agathiyalingam, option C Caldwell, option D G Pope. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி கால்டுவெல். இந்த கால்டுவெல் இந்த நூலை எந்த ஆண்டு எழுதுனாங்கன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. 19வது வினா, திராவிட என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானது என்று கூறியவர் யார்? திராவிட என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து தான் உருவானது என்று கூறியவர் யார்? Option A Hiras Padriyar, option B Caldwell, option C Veeramamunivar, option D G Pope. இதற்கான சரியான பதில் நம்ம பார்த்துலாம். ஆப்ஷன் ஏ ஹிராஸ் பாதிரியார் தான் திராவிடம் என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து தான் உருவானது என்று கூறினார். 20வது வினா, திராவிடம் என்னும் சொல்லை பண்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் யார்? திராவிடம் என்னும் சொல்லை பண்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் யார்? சாரி, பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் யார்? Option A Caldwell, option B Hiras Padriyar, option C Emeneau, option D Maraimalai Adigal. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ கால்டுவெல். திராவிடம் என்னும் சொல்லை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் யாருன்னா கால்டுவெல். 21வது வினா, தென்னிந்திய மொழிகளை ஒரு காலத்தில் எவ்வாறு அழைத்தனர்? தென்னிந்திய மொழிகளை ஒரு காலத்தில் எவ்வாறு அழைத்தனர்? ஆப்ஷன் ஏ இந்தோ ஆசிய மொழிகள், ஆப்ஷன் பி தமிழிக், ஆப்ஷன் சி திராவிட மொழிகள், ஆப்ஷன் டி ஆஸ்திரோ ஆசிய மொழிகள். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி தமிழிக். தென்னிந்திய மொழிகளை ஒரு காலத்தில் தமிழிக் என அழைத்தார்கள். 22வது வினா, திராவிட இனமும் அவர்தம் மொழியும் எங்கிருந்து வந்திருக்க வேண்டும் என ஆய்வாளர்கள் ஒரு சிலர் கருதுகின்றனர். இந்த ஊர் பார்ப்போம். Option A Africa, option B Australia, option C மத்திய தரைக்கடல், ஆப்ஷன் டி எகிப்து. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி மத்திய தரைக்கடல். திராவிடம் இனமும் அவரது மொழியும் எங்கிருந்து வந்திருக்க வேண்டும் என ஆய்வாளர் கருதுகிறார்கள்? மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வந்திருக்கும் என ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். 23வது வினா, பெரிப்ளஸ் என்ற நூல் தமிழர்கள் யாருடன் வணிக தொடர்பு கொண்டிருந்தது பற்றி கூறுகிறது? ஆப்ஷன் ஏ கிரேக்கர்கள், ஆப்ஷன் பி எகிப்தியர்கள், ஆப்ஷன் சி ஆஸ்திரேலியர்கள், ஆப்ஷன் பி அரேபியர்கள். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ கிரேக்கர்கள். 24வது வினா, தசரதன் அவைக்கு வந்ததாக எந்த தமிழ் மன்னன் பற்றி வால்மீகி கூறுகிறார்? தசரதன் அவைக்கு வந்ததாக எந்த தமிழ் மன்னனை பற்றி வால்மீகி கூறுகிறார்? ஆப்ஷன் ஏ சேரர், ஆப்ஷன் பி பல்லவர், ஆப்ஷன் சி பாண்டியர், ஆப்ஷன் டி சோழர். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி பாண்டியர்.
லாஸ்ட் வினா 25வது வினா, பாண்டிய மன்னன் அரசு பற்றி தன் நூலில் குறிப்பிட்டவர் யார்? பாண்டிய மன்னன் அரசு பற்றிய தன் நூலில் குறிப்பிட்டவர் யார்? Option A Megasthenes, option B Ptolemy, option C Pliny, option D Yuan Chwang. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ மெகஸ்தனிஸ். நண்பர்களே, இன்று நாம் தமிழ் படத்திலிருந்து மிக முக்கிய 25 வினாக்கள் இன்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை இதே போல வீடியோடு உங்களை.